கற்பனை இருந்துச்சோ அதையெல்லாம் அப்படி பார்த்து மக்கள் அப்படி அந்த இடத்த கிராஸ் பண்ணக்கூடாது, பார்த்தாலே அப்படி ரசிக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவரு வித்தியாச வித்தியாசமான முறையில என்ன செஞ்சாரு, யோசிச்சாரு. அப்படி பாக்குறவங்க எல்லாம் பிரமிச்சு போகணும் அப்படின்ற அந்த கற்பனைக்குள்ள அவர் வந்தாரு. இப்போ அதை பில்டிங்கா உருவாக்கி கொண்டிருக்கிறாரு. இப்போ பில்டிங்கா உருவாகி கொண்டிருக்குது. இப்ப பில்டிங் உருவாயிருச்சு, எல்லாத்தையும் கட்டி முடிச்சிட்டாரு. மறைப்பெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு மறைப்பெல்லாம் கட்டி எதுவுமே தெரியாத அளவுக்கு, வெளியில தெரியாத அளவுக்கு எல்லாம் செஞ்சு எல்லாம் உருவாக்கிட்டார். எல்லாம் உருவாக்கி பில்டிங் எல்லாம் முடிஞ்சு பால் காய்ச்சுற அன்னைக்கு, சாவியை கொடுத்து கொடுக்கக்கூடிய அன்னைக்கு எல்லாத்தையும் பிரிச்சு எடுத்து ஓபன் பண்றார். இப்போ மக்கள் எல்லாருமே, அந்த பகுதியா போகக்கூடிய மக்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, அந்த பில்டிங்கை பார்க்கும்போது பார்க்கும்போது எல்லாருமே அவங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வருவா? யார் ஞாபகத்துக்கு வருவா? யாருங்க ஞாபகத்துக்கு வருவா? ஆஹ் அத பார்க்கும் போதெல்லாம் இது யார் கட்டினா, மத்தவங்க தெரியாதவங்க யார் கட்டினாங்கன்னு கேட்பாங்க. ஆம், அதை தெரிஞ்சவங்க எல்லாருமே இந்த இன்ஜினியர் தான் கட்டினாரா இது அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் பார்த்து என்ன செய்வாங்க, ஆச்சரியப்பட்டு போவாங்க. அது பார்க்கும் போதெல்லாம் யாருடைய உள்ளத்துல இருந்த கற்பனை இப்படி வெளியாகி இருக்குது, இவ்வளவு பெரிய பில்டிங்கா உருவாகி இருக்குது, இது யாருடைய கற்பனை? அவருடைய உள்ளத்துல முதல்ல கற்பனை இருந்துச்சு, அந்த கற்பனை இவ்வளவு அற்புதமா வெளியாகி இருக்குது அப்படின்னு பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய மக்கள் அந்த பில்டிங்கை பார்த்த உடனே அந்த இன்ஜினியரை பார்த்து என்ன செய்வாங்க, ஒண்ணு புகழுவாங்க, அவரை புகழ்ச்சியை நினைப்பாங்க, அவரை பத்தி உயர்வா நினைப்பாங்க, இவருடைய உள்ளத்துல இப்படிப்பட்ட கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பிரமிச்சு போவாங்க. சரி சரி, இப்போ நான் கேட்கிறேன், ஒரே ஒரு ஒரே ஒரு ஸ்டேட்டஸ் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா, அது உங்களதே கிடையாது, யாரோ அனுப்பின ஒரு ஸ்டேட்டஸ். அதை எடுத்து என்ன பண்றீங்கன்னா ஃபார்வர்டு ஃபார்வர்டு என்ன செய்யறீங்க, ஃபார்வர்ட் பண்றதுக்காக வேண்டி அதை அப்படியே எடுத்து ஸ்டேட்டஸ வைக்கிறீங்க. வச்சுட்டு இப்போ ஸ்டேட்டஸ் பயிற்சி அனுப்பிட்டீங்க, அதை செட் பண்ணிட்டீங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணுவீங்க? யாராவது மைக் ஆன் பண்ணுங்களேன், ஜென்ஸ்ல யாராவது மைக் ஆன் பண்ணுங்களேன். ஸ்டேட்டஸை வச்சுட்டு ஆஹ்
ஆ சரி பாய். ஸ்டேட்டஸ் வச்சுன்னா யார் பாக்குறாங்க யார் பாக்குறாங்கன்னு பாத்துட்டே இருப்பேன். யாராவது ஒரு நாள் பார்க்க மாட்டாங்களா, ஏதாவது ரிப்ளை பண்ண மாட்டாங்களான்னு பாத்துட்டே இருப்பேன் பாய்.
ஆஹ் பாத்தீங்களா, ஒருத்தர் கூட உங்களை சீண்டலைங்க, ஒருத்தவங்க கூட உங்களை பார்க்கல. நீங்க அனுப்பிட ஆஹ் ஸ்டேட்டஸ ஒருத்தவங்க கூட பார்க்கல, உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆஹ்
எரிச்சலா இருக்கும் பாய். ஏன்னா இவ்வளவு தூரம் நான் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கேன், யாருமே பார்க்கலையே, யாராவது ஒரு நாள் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன் பாய். அப்பப்போ நான் வந்து யாரெல்லாம் பாத்துருக்காங்கன்னு வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன்.
ஆஹ் பாத்தீங்களா, அப்போ ஒரு ஸ்டேட்டஸ் உங்களதே கிடையாது, நீங்களா தயாரிக்கல. ஒரு ஸ்டேட்டஸ் எங்க இருந்தோ வந்த ஸ்டேட்டஸை வச்சதுக்கு எத்தனை பேர் பார்த்திருக்கிறாங்க, எத்தனை பேர் பார்த்திருக்கிறாங்க, ஏதோ தன்னுடையது போல காமிக்கிறது போல என்ன பண்றீங்க, பார்த்து இருக்கிறாங்க பார்த்து இருக்கிறாங்களா? இப்ப நிறைய பேர் பார்த்துட்டா அவங்களுக்கு அப்படியே என்ன செய்யும், பூரிப்பா இருக்கும். சரி, இப்போ நீங்களா கஷ்டப்பட்டு ஒரு ஸ்டேட்டஸை உருவாக்கி அற்புதமா உருவாக்கி இப்ப நீங்க அந்த ஸ்டேட்டஸை என்ன பண்றீங்க, வைக்கிறீங்க. இப்ப இதை யாருமே பார்க்கலன்னா இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்?
பாய் செம்ம டென்ஷன் ஆகும் பாய். இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு நான் ரெடி பண்ணி அதை நான் இதான் வச்சிருக்கேன், யாருமே கவனிக்க மாட்டாங்களான்னு இருக்கு பாய்.
ஆஹ் இப்போ ஒரு ஸ்டேட்டஸ் மிஞ்சி போனா அதுக்கு ஒரு பெரிய கஷ்டம்லாம் கூட நீங்க பட்டிருக்க மாட்டீங்க. ஒரு சின்ன ஒரு அந்த விஷயத்த கற்பனை செஞ்சு ஒரு விஷயத்த ஏற்பாடு செஞ்சு ஸ்டேட்டஸ் வச்சிருப்பீங்க. அந்த விஷயத்துக்கு நீங்களா அதை உருவாக்கி வச்சிருந்த இது யாருமே பார்க்கல அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க வருத்தப்படுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்களா இல்லையா? பார்த்துக்கிட்டே இருப்பீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்றீங்களா இல்லையா? இதே போல அந்த இன்ஜினியர் கட்டினாரு வீட, பார்த்து பார்த்து கட்டினாரு. தன்னை எல்லாரும் அப்படி புகழணும் இப்படி புகழணும் அப்படின்றதுக்காக வேண்டி கட்டினாரு. இப்போ அந்த வீட்டை எவனுமே ஏறெடுத்து கூட பார்க்கல, அப்படியே சீண்டவே இல்லை, ஒரு பைய கூட அந்த ஏறெடுத்து கூட பார்க்கல, அப்படியே போக போயிட்டாங்க. அந்த இன்ஜினியர் வீட்டுக்காரங்க கூட என்ன நல்லா கட்டி தந்திருக்கிறீங்க கூட புகழல, வீட்டுக்காரங்களும் புகழல, மத்தவங்களும் பாக்குறவங்க எல்லாம் ஏளனமா அப்படி பார்த்துட்டு போனாங்க. இப்ப அந்த இன்ஜினியருக்கு எப்படி இருக்கும்? ஆஹ்
இன்ஜினியர் கடுப்பாயிருவாரு.
கடுப்பாயிருவாரா? பாத்தீங்களா, ஒரு சாதாரண ஒரு இந்த உலகத்துல உள்ள ஒரு இன்ஜினியர் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து யாருமே அதை சீண்ட கூட இல்லை அப்படின்னா ஆஹ் இதுக்கே நம்மளுக்கு இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுது. இங்க யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல உள்ள ஒரு அற்பமான விஷயத்த கூட இந்த உலகத்துல உள்ள யாராலையுமே என்ன பண்ண முடியாது, கற்பனையில கூட உருவாக்கிட முடியாது, யாராலையும் உண்டாக்க முடியாத அற்புதமான முறையில இந்த மனிதர்களை உருவாக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள அவ்வளவு நேர்த்தியா, அவ்வளவு சிந்திக்கக்கூடிய, நடமாடக்கூடிய, அவ்வளவு அற்புதமா ஒரு ஒரு உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கிட்னி வேலை செய்யறத, ஆஹ் ஒரு நுரையீரல் வேலை செய்யறத, ஒரு இதயம் வேலை செய்யறத இந்த உலகத்துல உள்ள எவனாலையும் உருவாக்கிட முடியாது. எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து அல்லாஹ் ஒரு மனிதர்களை அவன் தன்னை தன்னுடைய புகழ், அவனுக்குள்ள இருந்த அந்த விஷயத்தை, தனக்குள்ள இருந்த வல்லமையை வெளியாக்கி நம்மளை உருவாக்கி என்னுடைய கலீஃபா என்பதாக அல்லாஹ் நம்மளை படைச்சு இந்த அகிலத்தை எல்லாம் அற்புதமா நிப்பாட்டி, அந்த இடத்துல நிப்பாட்டி, யாருமே முடியாத விஷயத்தை அவ்வளவு ஆச்சரியமான விஷயங்களை அல்லாஹ் உருவாக்கி இப்படியெல்லாம் பார்த்து தன்னை வெளிப்படுத்தணும், தன்னை எல்லாரும் என்ன செய்யணும், தன்னுடைய வல்லமை என்னன்றதை எல்லாரும் விளங்கணும். அதுக்கு சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்து, சிந்திக்கிற அறிவை கொடுத்து, இப்படிப்பட்ட ஒரு நிலைக்குள்ள நான் என்னுடைய படைப்பை நான் வெளியாக்க போறேன் அப்படின்னு மலக்குமார்களை உருவாக்கி, மலக்குமார்கள்கிட்ட பேசி, மலக்குமார்கள்கிட்ட சொல்லி, இப்படி நம்மளை தன்னால சிந்திக்கக்கூடிய ஒரு படைப்பை படைச்சு தன்னுடைய வல்லமையை வெளியாக்கி காமிச்சா கேவலம் இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் யாருமே புரியாத நிலைமையில, அல்லாஹ் எப்படிப்பட்டவன்றத தெரியாத நிலைமையில கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறோம். யாருமே ஏறெடுத்து பார்க்கல, யாருமே பார்க்கல. எவ்வளவு பெரிய வல்லமை உள்ளவன் அல்லாஹ், இப்படிப்பட்டவனுக்கு முன்னால நான் எப்படி இருக்கணும், நான் எப்படி வாழணும் அப்படின்னு சீண்ட கூட இல்ல. யாருமே உள்ளத்தால அல்லாஹ்வை விளங்கவே இல்லை. ஆனா மௌத்தாகும் போது அவ்வளவு பேரும் விளங்கிதான் ஆகணும். என்னுடைய ரப்பு அல்லாஹ் எவ்வளவு வல்லமை உள்ளவனா இருந்தா, எனக்கு என்னென்னலாம் செஞ்சிருந்தா, எனக்கு எப்படியெல்லாம் பாதுகாத்திருந்தா, எனக்கு எப்படியெல்லாம் செஞ்சிருந்தா, இந்த ரப்புக்கு நான் ஒண்ணுமே செய்யலையே, யாரெல்லாம் உலகத்துக்கு திரும்ப அனுப்பி வை, யாரெல்லாம் உனக்காக வேண்டி வாழ்ந்துட்டு வர்றேன்னு கெஞ்சக்கூடிய கேவலப்படக்கூடிய அந்த நிலைமை உருவாகிறதுக்கு முன்னால புரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகத்தை பார்த்து, இந்த உலகத்தினுடைய அல்லாஹ்வுடைய வல்லமையை பார்த்து அல்லாஹ் யார் அப்படின்றத புரியல அப்படின்னு சொன்னா நாம கேடு கெட்டவர்களையும் கேடு கெட்டவர்கள். இந்த நிலைமையில இருந்துகிட்டு, இந்த மார்க்கத்திலேயே இருந்துகிட்டு, இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யுங்க. இந்த உலகத்துல அதுக்குதான் படைச்சிருக்கிறான் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதுக்கு தான் படைச்சிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு கேடு கெட்ட அந்த அல்லாஹ் எதை வெறுத்தானோ, அல்லாஹ் எதை ஒதுக்கி தள்ளினானோ, எதை பாவம் என்பதாக சொன்னானோ அதை செய்யறதுக்கு தான் படைச்சிருக்கிறான். நீங்க செய்யுங்க. கேவலமான நிலைக்கு தள்ளிட்டோம். அல்லாஹ் எதை எதிர்பார்த்தானோ அதையும் செய்யல, அதுக்கு எதிரா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அல்லாஹ் எப்படி கோவப்படுவான்? அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ் தஆலா எதிர்பார்த்த ஒரு ஸ்டேட்டஸை நீங்க யாருமே சீண்டல, யாருமே எதுக்காக வேண்டி அதை வச்சனோ அதை யாருமே பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட வருத்தம் வருது? ஒரு அற்பமான விஷயத்துக்கு, ஒரு அற்பமான நிலையில ஏற்பட்ட உங்களுக்கு இந்த விஷயத்தை செய்யல அப்படின்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமை ஏற்படுது, எவ்வளவு வருத்தப்படுறீங்க. அல்லாஹ் அதை சொல்லியே காமிக்கிறா, என்னுடைய துக்கமே, ஆஹ் உங்களுக்கு நான் என்ன பண்ணியிருந்தேன், என்னுடைய நபிமார்களை, என்னுடைய தூதர்களை உங்களுக்கு இதையெல்லாம் இதையெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு என்னுடைய வல்லமை என்ன, நீங்க எப்படிப்பட்ட மக்களா நீங்க வாழணும் அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்கு நான் உங்களுக்கு தூதர் அனுப்பினா அவரையே பொய்யாக்கி கேவலப்படுத்தி அவங்களுக்கு எதிரா நீங்க வாழ்றீங்களா? இப்படிப்பட்டதுக்கு உங்க மேல நான் இவ்வளவு அக்கறை எடுத்து உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நபிமார்கள் அனுப்பினா நீங்க அதுக்கு எதிரா செயல்படுறீங்களே. அல்லாவே என்ன செய்யறான்? அந்த நபிமார்களுக்கு எதிரா இருந்த மக்கள் அல்லாஹ் அழிச்சிட்டு அல்லாஹ் கவலைப்படுறான், அல்லாஹ் துக்கப்படுறான். பாத்தீங்களா? அப்போ அல்லாஹ் எதிர்பார்த்தது எதை? இப்ப நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற கூடிய வாழ்க்கை இப்ப எப்படி இருக்குது? ஆஹ் இதே அல்லாஹ்வுடைய அதே மார்க்கத்துல இருந்துகிட்டு அல்லாஹ்வுடைய வல்லமையை புரியறதுக்கு பதிலா அல்லாஹ்வுடைய வல்லமைய உள்ளத்தால நினைச்சு அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறதுக்கு பதிலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? நூறு கொலை பண்ணவனே அல்லாஹ் மன்னிச்சா, அறியாமையில செஞ்ச அந்த நூறு கொலை பண்ணினவன அல்லாஹ் மன்னிச்சான்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மக்களா மாறிட்டோம். இப்ப மக்களுக்கு எப்படி இருக்கும்? எதை பார்ப்பாங்க? இந்த உலகத்துல உள்ள இன்பங்களை தேடுவாங்களா? அல்லாஹ்வை விளங்க பார்ப்பாங்களா? அல்லாஹ்வுடைய வல்லமை இப்ப புரியுமா அவங்களுக்கு? நூறு கொலை பண்ணாலும் பண்ணிச்சான், விபத்து என்ன செஞ்சுட்டான், ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்த அந்த பெண்மணி, ஆஹ் அவர் அவங்க அங்க நபிமார்கள் காலமும் கிடையாது, ஆஹ் அங்க சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளும் இல்ல. அறியாமையில செஞ்ச அந்த மக்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த அவங்களுக்கு தெரியாது எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தரப்போறான்றது அவங்களுக்கு தெரியாது. எங்களை மன்னிச்சது அந்த மக்களுக்கு தெரியாது. அல்லாஹ் நமக்கு தான் தெரியப்படுத்தியிருக்கிறான், அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியாத நிலைமையில அல்லாஹ் நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிறான். ஏன்? அல்லாஹ்வுடைய வல்லமைய நீங்க உணர்ந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக வேண்டி அந்த மக்கள் மறுமையில போயிட்டு ஆச்சரியப்பட்டு நிற்பாங்க. இப்படிப்பட்ட ரப்புக்கா நான் இப்படி பண்ணிட்டேன், அறியாமையில செஞ்ச விஷயம், அறியாமையில இருந்த நிலைமையில அந்த மக்கள் செஞ்சாங்க. அதை இன்னைக்கு அறிஞ்ச நிலைமையில படைச்சது அல்லான்னு சொல்லிட்டு அவனுடைய மார்க்கத்தை இந்த உலகத்துல நிலைநாட்டுறதுக்கு பதிலா, அல்லாஹ்வுடைய வல்லமைய இந்த உலகத்துல நிலைநாட்டுறதுக்கு பதிலா கேவலம் நூறு கொலை பண்ணவனே அல்லாஹ் மன்னிச்சா நம்ம என்ன பாலம் ஆணத்தின் முகடு அளவுக்கு செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிப்பான்னு சொல்லி மக்களை எல்லாம் வழிகெடுத்து கொண்டிருக்கிறோம். கேவலப்படு அல்லாஹ் பாவம் செய்யலைன்னா அல்லாஹ் அழிச்சிரும் அவங்கள அப்படின்னு சொல்லி மக்களை அல்லாஹ்வுடைய சிந்தனையை விட்டும் திசை திருப்புறோம். இது எவ்வளவு பெரிய மோசமான நிலை, எவ்வளவு பெரிய பயங்கரமான நிலை. எந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா நம்மளுக்கு நம்மளை உருவாக்கி எதை நம்ம செய்யணும், அல்லாஹ்வுடைய வல்லமையை இந்த மக்களுக்கு சொல்லி இந்த மக்களை அல்லாஹ் யாருன்னு புரிய வைக்கிறதுக்கு பதிலா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறத பரப்புறோம். அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய அப்படிப்பட்ட மனநிலைக்குள்ள நாம வந்துட்டோம். ஆஹ் அதே விஷயத்துல தெரிஞ்சு கொள்ள வேண்டாமா? ஒரு அறிஞ்ச ஒருத்தர் அறிஞ்ச ஒருத்தர் இத மக்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? இத மக்களுக்கு சொல்லணும் இல்லையா? அறிஞ்ச ஒருத்தர் எழுபது வருஷம் இபாதத் செஞ்சு கொண்டிருந்தாரே, இபாதத் செஞ்சு கொண்டிருந்தாரு. என்ன பாவம் செஞ்சாலும் மன்னிப்பான்னு சொன்ன அதே வாய் தான் இதையும் சொல்லணும் இல்ல மக்கள்கிட்ட. எழுபது வருஷம் பாவம் அமல்கள் செஞ்சு கொண்டிருந்தாரு, இபாதத் செஞ்சு கொண்டிருந்தாரு, இவர் ரொம்ப நல்லவரா இருக்கிறாரு அப்படின்றதுக்காண்டி ஒரு ஒரு மூணு சகோதரர்கள் தங்களுடைய தங்கச்சியை கொண்டு வந்து அவருடைய பாதுகாப்புல விட்டுட்டு போனாங்க. இப்ப அவரு இந்த பாவத்தை செஞ்சாரு, அந்த பெண்ணுகிட்ட தவறா நடந்தாரு, அவளை அவளையும் கொலை பண்ணாரு. இவர் கொலை பண்ணாரு இல்லையா? இது பாவம் தானே, இது பாவம் தானே, அல்ல மன்னிச்சிருக்கணும் இல்லையா? இது பாவம் தானே. கொலை செய்கிறது பாவம், பாவம், பாவம் இல்ல, எத்தனை கொலை செஞ்சாலும் அல்ல மன்னிப்பா சொல்றமா இல்லையா? இவர் கொலை பண்ணாரு, எவ்வளவு விபச்சாரம் செஞ்சாலும் அல்ல மன்னிப்பான்னு சொன்னமா இல்லையா? அந்த காரியத்தை செஞ்சாரு, அல்ல மன்னிச்சுட்டானா? கேவலப்படுத்தினதா அல்லாஹ் சொன்னா. இந்த மனிதர் எழுபது வருஷமா நல்ல காரியத்தை செஞ்சிருக்கிறாரு, இந்த பாவத்தை செஞ்சதுக்கு அல்லாஹ் மன்னிச்சேன்னு சொல்லல, அல்லாஹ் கேவலப்படுத்திட்டான் அப்படின்றத மக்களுக்கு சொல்லி காட்டணுமா இல்லையா? இவரு அறிஞ்சாரு, அல்லாவே அறிஞ்சிட்டு அசிங்கத்தை செஞ்சாரு, அல்லாஹ் மன்னிக்கல. அந்த மனிதர் அறியாமை காலத்துல இருந்தாரு, அறியாமை காலத்துல எப்படி செஞ்சிருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்க தகுதியானவன். அறிஞ்ச பின்னால யாரும் சொல்லக்கூடாது, அறிஞ்ச பின்னால அல்லாஹ் மட்டும்தான் வெளிப்படுத்தணும். அல்லாஹ் வெளிப்படுத்துறதுக்கு தான் நம்மள கலீஃபா என்பதாக சொன்னா. ஒரு பூனையை கட்டி போட்ட ஒரு பெண்மணி உணவு கொடுக்க மறந்த மறந்தா அவ பெரிய இபாதத், பெரிய இபாதத், இபாதத்துல எப்படிப்பட்டவ? அதிகமான காலங்கள் நோன்பு காலங்கள் அவகிட்ட, இரவு வணக்கங்கள் அதிகமான காலங்கள் இரவு வணக்கங்கள். அப்படி அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவ்வளவு அற்புதம். அல்லாஹ் தூக்கி எறிஞ்ச நரகத்துல ஒரே ஒரு பூனை கிட்ட செஞ்ச இந்த விஷயத்துல உணவு கொடுக்க மறந்ததின் காரணமா எனக்கு எனக்கு நீ செய்யக்கூடிய கடமையை நீ செஞ்சுட்டு என்னுடைய படைப்புகளை நீ விளங்கலையா, என்னுடைய படைப்புகள் கிட்ட எப்படி நடக்கணும்னு தெரியலையா, தூக்கி எறிஞ்சா அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய இபாதத்துகள்ல இருந்து தூக்கி எறிஞ்சா அவளை. ஆஹ் மக்களுக்கு எதை கொடுக்கணும்? மக்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை கொடுத்து மக்களை அல்லாஹ்வோட இணைக்க வேண்டியன்னா, என்ன வேணாலும் பாவம் செஞ்சா அல்லாஹ் மன்னிப்பான்னு சொல்லி மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய வல்லமையை விளங்க வேண்டிய நம்ம அல்லாஹ்வுடைய குதிரத்துகளை மக்களுக்கு சொல்லி அல்லாஹ் எப்படி பிரம்மாண்டமா இந்த வானம் எவ்வளவு தூண் இல்லாம இப்படி அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். என்னுடைய அடியார்கள் என்னுடைய அடியார்கள் வானத்தை அண்ணாந்து பார்ப்பாங்க, அண்ணாந்து பார்த்துட்டு அந்த நட்சத்திரங்கள் அந்த வானங்கள் பார்த்துட்டு சொல்லுவாங்க, யா அல்லாஹ் இதை வீணுக்காக வேண்டி படைக்கவே இல்லையா அல்லாஹ்.
என்னுடைய அடியார்கள். அல்லாஹ் எப்படி எதிர்பார்க்கிறான் பாத்தீங்களா? அல்லாஹ் இதையெல்லாம் நீ வீணுக்காக வேண்டி படைக்கலையா? அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு நோக்கத்துக்காண்டி படைச்சிருக்கிற, அப்ப என்ன வீணுக்காண்டி படைச்சிட்டியா? கண்டிப்பா என்ன வீணுக்காண்டி படைக்கலையா அல்லாஹ், எவ்வளவு பெரிய நோக்கத்துக்காண்டி தான் படைச்சிருக்கிற அப்படின்னு என்னுடைய அடியார்கள் சொல்லுவாங்க. நல்லா சொல்றானே, அதை மறந்தவர்களா இந்த கண்ணால, வெறுமனே இந்த கண்ணால பார்த்து கொண்டு அல்லாஹ்வுடைய உள்ள உள்ளமையை விளங்காம, இந்த உள்ளத்தால அல்லாஹ்வுடைய விஷயங்களை புரிஞ்சு கொள்ளாம கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இந்த கண்ணால பார்த்து ரசிச்சு கொண்டு இந்த உலகத்தினுடைய சுகங்களை அனுபவிச்சு கொண்டு கேவலப்படுத்தி அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் கேவலப்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, இது வாழ்க்கையா? அல்லாஹ்வுடைய குதிரத்து, அல்லாஹ்வுடைய வல்லமையை விளங்கி அல்லாஹ்வுக்கு அடிபணிஞ்சு வாழ்ந்து அல்லாஹ் இருக்கிறான்னு இந்த உலகத்துக்கு காட்டணும். என்னை பார்த்து விளங்கணும், என்னுடைய ரப்பு அல்லாஹ் அப்படின்னு மத்தவங்க சொல்லணும். என்னுடைய ரப்பு அல்லாஹ் அப்படின்னு மத்தவங்க மறந்த மக்கள், அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய மக்கள் நம்மளை பார்த்து சொல்லணும், என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான். ஏன் இப்படிப்பட்ட ரப்பையா நான் இவ்வளவு காலம் புரியாம போயிட்டேன், எனக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறான், இவ்வளவு செஞ்சிருக்கிறான். மௌத்தாகும் போது எல்லாருக்கும் புரியும், ஆனா மௌத்தாகும் போது புரிஞ்சு எந்த பிரயோஜனம் இல்லை. இப்பவே புரிஞ்சு கொள்ளக்கூடிய மக்களா மாறிக்கணும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்களை மற்ற மக்கள்கிட்ட கொண்டு போய் விளங்கப்படுத்துறது தான் உங்களுடைய வேலை. நாமளும் நடந்து மற்ற மக்களுக்கும் சொல்லி மற்ற மக்களையும் அல்லாஹ்வுடைய வல்லமையை விளங்கி அல்லாஹ் எதை எதிர்பார்த்து நம்மளை உருவாக்கினானோ, இந்த அகிலத்தை எல்லாம் உண்டாக்கினானோ, அந்த உள்ளத்தால பார்க்கும்போது என்னுடைய ரப்பு அல்லாஹ் இப்படி எல்லாம் வெளியாக்கி இருக்கிறானே, அதை பார்த்து ஆஹ் இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆலத்தை எல்லாம் படைச்ச, அகிலத்தை எல்லாம் படைச்ச ரப்பு அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும் சொல்லி பாருங்க. இப்படிப்பட்ட புகழை உயர்த்தணுமா இல்லையா? மத்த மக்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுமா இல்லையா? இப்ப சொல்லும் போது நம்மளுக்கு விளங்குமா இல்லையா? இப்படிப்பட்ட ரப்பு அல்லாஹ் எல்லாத்தையும் எனக்காண்டி தானே தந்திருக்கிறான், நான் இல்லைன்னா எல்லாமே அழிஞ்சிடும். அல்லாஹ் மனிதனுக்காண்டி மட்டும்தான் சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, வானம் இருக்குது, பூமி இருக்குது, பூமியில விளையக்கூடிய எல்லாமே இருக்குது, மழை பெய்யுது, எல்லாமே மனிதனுக்கு மட்டும்தான். எப்ப மனிதர்கள் இல்லையோ அல்லாஹ் எல்லாத்தையும் அழிச்சிருவான். நாம நாம யாருங்க போ இப்படிப்பட்ட ரப்புக்கு துரோகம் செய்யலாமா? மாத்தி புரிஞ்சிடக்கூடாது. விளங்கி வாழக்கூடிய மக்களை மாறிக்கணும். மற்ற மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மக்களை மாறிக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.